வயநாட்டில் சாதனை படைத்தார் பிரியங்கா. வயநாடு இடைத்தேர்தலில் பிரியங்கா நான்கு லட்சத்து பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மக்களவைத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வென்ற ராகுல் காந்தி அதில் ஒரு தொகுதியான வயநாடு எம்பி பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து நடந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டு பிரியங்கா ஆறு லட்சத்து இருபத்திரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தெட்டு வாக்குகள் பெற்று வென்றுள்ளார். மக்களவைத் தேர்தலில் ராகுல் மூன்று லட்சத்து அறுபத்து நாலாயிரத்து நானூற்று இருபத்திரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றதை பிரியங்கா விஞ்சியுள்ளார். பீகாரில் 'கிங்' என நிரூபித்த பாஜக. மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் சட்டசபை தேர்தல்களுடன் சேர்த்து பல்வேறு மாநிலங்களில் ஐம்பது தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் நடைபெற்றது. இதில் பீகாரில் இடைத்தேர்தல் நடைபெற்ற நான்கு தொகுதிகளில் பாஜக வாகை சூடியுள்ளது. அங்கு ஆளும் கூட்டணியில் பாஜக உள்ள நிலையில் கையில் இருந்த மூன்று தொகுதிகளை இந்தியா கூட்டணி இழந்தது. இதேபோல கர்நாடகாவில் இடைத்தேர்தல் நடந்த மூன்று தொகுதிகளையும் ஆளும் காங்கிரஸ் கைப்பற்றியது. வேற லெவலில் மாறும் இந்திய ராணுவம். இந்திய ராணுவத்தில் வெப் மற்றும் சைபர் செக்யூரிட்டி நிபுணர்களை பணியமர்த்தும் பணிகள் தொடங்கியுள்ளன. நவீன போர் யுக்திகளை மேம்படுத்தவும் டிஜிட்டல் சவால்களை எதிர்கொள்ளவும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக ராணுவ துணை தளபதி ராகேஷ் கபூர் தெரிவித்துள்ளார். இதற்கான ஆரம்பகட்ட பணிகள் தொடங்கிவிட்டதாகவும் விரைவில் ஆள்சேர்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை தேர்வுக்கான அவகாசம் நீட்டிப்பு. ஒன்பதாம் வகுப்பு கிராமப்புற மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆயிரம் வீதம் நான்கு ஆண்டுக்கு வழங்கப்படும் கல்வி உதவித்தொகைக்கான ஊரக திறனாய்வு தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் விருப்பமுள்ள மாணவர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் விண்ணப்பிக்குமாறு கூறியுள்ளது. பெண்களே பிங்க் ஆட்டோ ஓட்ட ரெடியா? அவகாசம் நீடிப்பு. பெண்களின் பாதுகாப்புக்காக பெண்களை வைத்தே இயக்கப்படும் பிங்க் நிற ஆட்டோக்கள் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னையில் இந்த வகை இருநூற்று ஐம்பது ஆட்டோக்களை இயக்க பெண் டிரைவர்களிடம் இருந்து அரசு விண்ணப்பம் கோரியிருந்தது. இதற்கான அவகாசம் இன்றுடன் முடிந்த நிலையில் அதை டிசம்பர் புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் வரை நீட்டித்துள்ளது. விருப்பமுள்ளோர் சென்னையில் சிங்காரவேலர் மாளிகையில் உள்ள சமூகநல அலுவலர்களிடம் விண்ணப்பிக்கலாம்.